Kerala Kozhikode bus issue என்ன நடந்தது? இவங்களுடைய சோஷியல் மீடியா ப்ரொஃபைலில் சைக்காலஜிஸ்ட் கன்சல்டன்ட், ஒரு காமர்ஸ் லெக்சரராக இருந்திருக்காங்க. இவங்க பஸ்ஸில் போயிட்டு இருக்கும் பொழுது அங்கே இருந்த தீபக்குன்ற ஒருத்தர் இன்டென்ஷனலாக அவருடைய எல்போவானது அவங்க மேலே டச் ஆகுதுன்றதுக்காக ஒரு வீடியோவை எடுத்திருக்காங்க. வீடியோவை அவங்க போஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. இதனால் தீபக்குன்றவர் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி அவருடைய உயிரே போயிருக்கு. அண்ட் இந்த ஒரு இஷ்யூவில் யார் விக்டிம், இதில் யார் பண்ணது கரெக்டு, இதில் யார் சொல்கிறது கரெக்டுன்றது சோஷியல் மீடியாஸில் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. அண்ட் அதுக்கு தான் ஒரு law and police and judge இது எல்லாமே இருக்காங்க. இப்போது சோஷியல் மீடியாஸில் வர வீடியோவை வச்சு ஒரு பர்சன் தான் குற்றம் பண்ணியிருக்காங்கன்றதை யாராலையுமே சொல்ல முடியாது. கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின்னு இருக்குது. பட் இந்த ஒரு கேஸில் சோஷியல் மீடியாஸில் அப்ளை பண்ண அந்த ஒரு வீடியோவை வச்சு அந்த ஒரு பர்சன் கண்டிப்பாக அதை குற்றம் பண்ணியிருக்காருன்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கே மக்கள் வந்துட்டாங்க. அண்ட் இதில் யார் விக்டிம்ன்றது யாருக்குமே தெரியாது. ஈவன் அவங்க அந்த ஒரு வீடியோவை எடுத்து சோஷியல் மீடியாஸில் அப்லோட் பண்ணி இருந்தாலுமே அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த நபர் அவர் சைடில் இருந்து அவர் என்ன சொல்ல வராருன்றதையுமே கேட்டிருக்கணும். shimjitha இந்த வீடியோவை எடுக்கும் பொழுது எல்லாருமே shimjitha சைட் இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ தீபக்கோடைய உயிரானது போயிருந்துச்சு. இப்போ shimjitha அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, தீபக் இன்னோசென்ட்ன்றதையுமே மக்களே ஜட்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு இஷ்யூல உண்மையா என்ன நடந்ததுன்னு பாக்குற யாருக்குமே தெரியாது. இப்போ அவருடைய உயிரானது போயிருக்கு. இந்த டைம்ல தீபக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தீபக் இந்த ஒரு சிச்சுவேஷன்ல அவர் பண்றது தப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தாலுமே சோஷியல் மீடியாஸ்ல யாருமே நம்பியிருக்க மாட்டாங்க. அண்ட் அதுக்கு தான் ஜட்ஜ், கோர்ட், போலீஸ் எல்லாமே இருக்காங்க. இந்த ஒரு கேஸை விசாரிச்சு அதுல இருந்து யார் பண்ணது தப்புன்ற அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு நம்ம எல்லாருமே வந்திருக்கணும். பட் அது இல்லாமல் டிஜிட்டல் மீடியாவே ஒரு கோர்ட்டாக மாறிடுச்சு. டிஜிட்டல்லையே வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வழங்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய மைண்டானது மாறிட்டு இருக்குது. சோஷியல் மீடியாஸில் வர வீடியோஸ் எல்லாமே கரெக்டானு தெரியாமல் நம்ம அதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு இருக்க சுச்சுவேஷனுமே இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு சில விஷயங்களை உண்மையாக என்ன நடந்ததுன்னு நியூஸில் அப்டேட் பண்ணுவாங்க. அதை வச்சு தான் நம்ம என்ன நடந்திருக்குன்னே சொல்ல முடியும். அது இல்லாமல் சோஷியல் மீடியாஸில் யாருனாலும் என்னனாலுமே அப்லோட் பண்ண முடியும். அதை பேஸ் பண்ணி ஒரு பர்சன் சொல்கிறத நம்பி நம்ம எதுவுமே ஆக்ஷன் எடுக்க முடியாது. அவரை இந்த அளவுக்கு ஆளாக்குனதில்ல ட்ரோல் பண்ணவங்களுக்கும் அவரை பற்றி கமெண்ட் பண்ணவங்களுக்குமே அதில் பங்கு இருக்குது. இந்த ஒரு இஷ்யூவை ஒன் சைட் பர்ஸ்பெக்டிவ்ல பார்த்துருக்காங்க, இன்னொரு பக்கம் அவங்களோட சைட்ல இருந்து பார்க்கவே இல்லை. 42 வயசான தீபக் கேரளா கோழிக்கோட்டில் இருந்திருக்காங்க. அண்ட் இவங்க டிராவல் பண்ணிட்டு வந்த பஸ்ல தான் ஷிம்ஜிதா இவங்களுமே இருந்திருக்காங்க. தீபக் ஒரு டெக்ஸ்டைல் ஃபார்ம்ல ஒர்க் பண்றாரு. அண்ட் இவர் அந்த பஸ்ல வந்துட்டு இருக்கும் பொழுது ஷிம்ஜிதா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவர் தப்பா தான் நடந்துக்கிட்டாரு, ஆல்ரெடி இன்னொரு பொண்ணுகிட்டையும் அப்படிதான் நடந்துட்டு இருந்தாரு, தீபக் அந்த மாதிரியான ஒரு இன்டென்ஷனல்ல தான் டச் பண்ணியிருக்காருன்னு ஷிம்ஜிதா சொல்லியிருக்காங்க. அதனால தான் நான் அவரை வீடியோவும் எடுத்தேன். பட் இப்போ அவர் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருப்பாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்றதையுமே அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல அவங்க உறுதியா இருக்காங்க. அவர் அப்படிதான் பண்ணாருன்றதையுமே ஒரு வீடியோவாக அவங்க போட்டிருந்தாங்க. அவங்க போட்ட அந்த வீடியோவில் 2 மில்லியன் ரீச்சை சீக்கிரமாகவே ரீச் ஆகி இருந்துச்சு. அண்ட் நவடேஸ் நெகட்டிவ் ஆனது தான் மக்கள் கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்கு. நெகட்டிவிட்டி எங்கே நடக்குதோ அதை நோக்கி எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. என்ன நடந்ததுன்ற ட்ரூத் ஆனது யாருக்குமே தெரியல. ஒரு சில ஷிம்ஜிதா பண்ணது கரெக்டுன்னு அவங்கள ப்ரைஸ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் தீபக் இறந்ததுக்கு அப்புறம் தீபக் இன்னோசென்ட், ஷிம்ஜிதா அவங்க ஒரு வைரல் ஆகுறதுக்காக அண்ட் அவங்கள ஃபேமஸாக காட்டிக்கிறதுக்காக தான் அவங்க இந்த வேலையை பண்ணியிருக்காங்கன்றதுமே இப்போ பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி தீபக்கை ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி அவர் இந்த நிலைமைக்கு வந்துட்டாரு. இப்போ ஷிம்ஜிதா அவங்களையுமே ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. தீபக்கை இந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணதுனால அவரால் அந்த ஒரு பெயினை தாங்கிக்கவே முடியல. அதனால அவர் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காருன்றத அவங்க ஃபேமிலி சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. 18th Sunday அன்னைக்கு அவர் இயற்கையான முறையில் இல்லாமல் அவரே அவரோட உயிரை எடுத்திருக்காரு. தீபக் ஒரு மென்டல் டிஸ்ட்ரெஸ்ல இருந்திருக்காருன்றதையுமே அவங்க ஃபேமிலியில இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தீபக்குடைய ஃபேமிலியில இருந்து ஷிம்ஜிதா மேல ஒரு புகாரையுமே அளிச்சிருக்காங்க. அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த ஒரு வீடியோ தீபக்கை ரொம்பவே ஹர்ட் பண்ணியிருக்கு. ஒரு உண்மையை என்னன்னு தெரியாம யாருமே எதையுமே நம்பாதீங்க, அதை சப்போர்ட் பண்ணாதீங்கன்றதுமே அவங்க ஃபேமிலி சைட்ல இருந்து சொல்லியிருக்காங்க. ஷிம்ஜிதா அவங்க ஒரு அவேர்னஸ்க்காக அந்த வீடியோ எடுத்தாங்களா இல்லை ஒரு ஃபேமஸ் ஆகணுன்ற நோக்கில் அவங்க அந்த வீடியோ எடுத்தாங்களான்ற டிபேட்டே இப்போ சோஷியல் மீடியாஸில் போயிட்டு இருக்கு. இப்போ மக்கள் ஷிம்ஜிதா பண்ணது தான் தப்பு, அவங்க ஃபேமஸ் ஆகுறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க மேலேயுமே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுடைய இன்ஸ்டா அக்கௌண்ட் ஆனது ப்ரைவேட் ஆக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்லோட் பண்ண வீடியோவுமே டிலீட் பண்ணியிருக்காங்க. இதனால மக்கள் அவங்க பண்ணது கரெக்ட்னா ஏன் டிலீட் பண்ணாங்கன்றதையுமே கேட்டுட்டு இருக்காங்க. மென் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட் சைட்ல இருந்து ஒரு பெண் குற்றம் சாட்டினாலே அதை நம்பிடுவாங்களா, ஒரு பெண்ணோட கண்ணீரை வச்சு சொன்னா போதும் அது குற்றம் ஆகிடுமான்றத மென் ரைட் ஆக்டிவிஸ்ட் சைட்ல இருந்து கேட்டிருக்காங்க.
ஒரு இன்னோசென்ட்டாக இருக்கிறவங்கள இப்படி அந்த ஒரு கண்ணீருன்ற ஒரு டூலை யூஸ் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள் எல்லாமே யூஸ் பண்ணி அவங்கள ஒரு ஸ்ட்ரெஸ் ஆக்கி இப்போ அவர் உயிரையே எடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே இப்போ நடந்துட்டு இருக்குன்றதையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயமானது அவர் மேலே வைக்கப்பட்ட ஒரு ஃபால்ஸ் அக்யூசேஷன் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்க இந்த விஷயத்தை பண்ணணும்னா ஒன்று ரிவெஞ்ச்காக பண்ணியிருக்கணும், இல்லையா அவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்காக பண்ணியிருக்கணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. தீபக்கை கொன்னது யாரு? shimjitha அவங்க வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. ஆனால் மக்களாகிய எல்லாருமே அவரை ட்ரோல் பண்ணி அவரை தப்பாக கமெண்ட் பண்ணியுமே போட்டிருந்தாங்க. என்ன நடந்ததுன்னு அவர் சைட்லேருந்து யாருமே கேட்கல. யாரா இருந்தாலுமே தப்பு பண்ணவங்களா இருந்தாலுமே அவங்க சைட்லேருந்து விசாரிப்பாங்க. அதுதான் நம்மளுடைய இந்தியாவில் ஒரு நடைமுறையாக இருந்துட்டு இருக்கு. நவடேஸ் எந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர்ஸ் எதை சொன்னாலுமே நம்பக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்துட்டு இருக்கும். ஒரு ப்ரொஃபஷ்னலாக அதை படிச்சுட்டு வந்தவங்க சொல்றதெல்லாம் தாண்டி நமக்கு பிடிச்ச இன்ஃப்ளூயன்சர்ஸ் எதை சொன்னாலுமே கண்மூடித்தனமாக அவங்கள நம்ம நம்பிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக அவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்காக, அவங்களுடைய கண்டென்ட்டுக்காக நம்மளை மேனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரியான விஷயங்கள் ஒரு ஆண் வந்து என்ன ஒரு பெண் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தா மக்களாகிய யாருமே அதை நம்பியிருக்கவும் மாட்டாங்க. அந்த ஒரு ஆண் மேல தான் அந்த ஒரு குற்றமானது சொல்லப்பட்டிருக்கும். இந்த ஒரு கேஸ்ல யாரு விக்டிம்ன்றத போலீஸ் தான் கண்டுபிடிப்பாங்க. அதுக்கான ஒரு தீர்ப்பை ஜட்ஜ் தான் சொல்லுவாங்க. நம்ம யாருமே அதில் இன்வால்வ் ஆக முடியாது. சொசைட்டில ஒரு பெண்களுக்கான ஒரு பாதுகாப்புக்காக தான் இந்த மாதிரியான லாஸ் ரூல்ஸ் எல்லாமே கொண்டு வரப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இதை ஒரு சில பெண்கள் தப்பான ஒரு வழியில எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு யாரையாவது பிடிக்கலன்னா அதை ஒரு ரிவெஞ்ச் பண்ணணுன்றதுக்காக அவங்க மேல ஒரு சில டௌரி கேஸா இருக்கட்டும் அண்ட் அப்யூசிவ் இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகள்லாம் சொல்லி ஒரு ஆண்கள் மேல ஒரு தப்பான ஒரு பொய் குற்றச்சாட்டுகள் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பானது அதை மிஸ்யூஸ் பண்றதுமே நம்மளால பார்க்க முடிகிறது. அவரை அதை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு பிளாட்ஃபார்மே இல்லாத இடத்துல தான் இருக்கு. அவர் சொல்றதை கேட்கக்கூடிய அளவுல யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில அவர் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காரு. தப்பு பண்ணாங்க தப்பு பண்ணலன்றதெல்லாம் தாண்டி அவர் என்ன சொல்ல வராருன்றத கேட்கக்கூடிய நிலைமையிலுமே மக்கள் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவர் தான் ஆல்ரெடி குற்றவாளின்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே தான் சேர்ந்து அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கு. இப்போ shimjitha எனக்கு முன்னாடி இருக்கிற இன்னொரு பொண்ணுக்கிட்டையுமே அவர் அப்படிதான் நடந்துட்டு இருந்தாரு. அண்ட் அதனால தான் நான் இந்த ஒரு வீடியோவுமே எடுத்தேன்னு அவங்க சைட்லேருந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. சோஷியல் மீடியா பல பேரை வாழ வச்சிருக்கு, அவங்களுக்கான நல்லதையுமே பண்ணியிருக்கு. ஆனால் ஒரு சிலர் அதை தப்பான ஒரு வழியிலையுமே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு எங்கே இருக்காங்கன்றதே தெரியல. போலீஸ் அவங்கள சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஃபோனுமே கஸ்டடியில தான் இருக்கு. இந்த ஒரு இஷ்யூவானது கேரளான்னு மட்டும் இல்லாம இந்தியா அளவுல பேசப்பட்டிருக்கு.
இந்த ஒரு சம்பவம் நடந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க? அண்ட் இவங்க அவங்கன்னு ட்ரோல் பண்ணாம இவங்க மேல தப்பு அவங்க மேல தப்புன்றத நம்மளால சொல்ல முடியாது. அண்ட் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு இஷ்யூவில் நம்ம பேசலாம். Thank you, bye.